கோவையில் தேசிய அளவிலான குதிரையேற்ற பந்தயம் வரும் 4ம் தேதி முதல் 6ம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியாவில் உள்ள ஆறு மாநிலங்களில் இருந்து வீரர்கள் பங்கேற்க உள்ளதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா கூட்டமைப்பு மற்றும் இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு ஆகிய அமைப்புகள் இணைந்து இக்வேஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் எனும் குதிரையேற்ற போட்டிகளை கோவையில் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இது குறித்த விளம்பர பலகை வெளியீட்டு விழா கோவை நவம்பர் இந்தியா பகுதியில் உள்ள அலெக்சாண்டர் இக்வேஸ்ட்ரியன் கிளப் பகுதியில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டி அமைப்பின் தமிழ்நாடு தலைவர் சக்தி பாலாஜி மற்றும் இக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா அமைப்பின் இயக்குனர் பாரதி கூறியதாவது: கோவை மாவட்டம் வெள்ளானைப்பட்டி அருகே உள்ள மூலப்பாளையம் எனும் இடத்தில் வரும் ஜூலை 4ம் தேதி முதல் 6ம் தேதி வரை தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டிகள் நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள இந்தியாவில் உள்ள கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, மேற்கு வங்காளம், கோவா, தமிழ்நாடு என ஆறு மாநிலங்களில் உள்ள குதிரையேற்ற வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு குதிரை தடை தாண்டுதல் போட்டிகள் 11 0 சென்டிமீட்டர் மற்றும் 120 சென்டிமீட்டர் என இரு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெறும். சர்வதேச குதிரையேற்ற கூட்டமைப்பின் அங்கீகாரம் பெற்ற நடுவர்கள் கரந்தீப் மற்றும் சமீர் நடுவர்களாக செயல்படுவார்கள் எனவும் தெரிவித்தனர். மேலும் இதன் துவக்க விழாவில் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைக்க உள்ளார் எனவும், விழா அரங்கில் பொதுமக்கள் சுமார் 2000 முதல் 3000 பேர் இதனை இலவசமாக கண்டுகளிக்கலாம் எனவும் தெரிவித்தனர். மேலும் கூடுதல் சிறப்பாக போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு இறுதி நாளில் கேரள மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்துல் ரஹ்மான் விருதுகளையும் பரிசுகளையும் வழங்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது மார்வெல் குரூப் ஆப் கம்பெனிஸ் நிறுவனத்தின் தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் சாரு குரூப் ஆப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தலைவர் சாமியப்பன் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.